Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் வந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க, வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem junction இரும்பாலை போகிற மெயின் ரோட்டில் எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக ஒரு வீட்டு மனையோட விலை ஒன்பதரை லட்சம் ரூபாங்க. எட்நூத்தி அறுபது சதுரடி கொண்ட ஒரு வீட்டு மனையோட விலை ஒன்பது லட்சம் ரூபாங்க. அகல நீளம் இருபத்தி ரெண்டுக்கு நாற்பது அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு வீட்டு மனையோட விலை ஒன்பதரை லட்சம் ரூபாங்க. எட்நூத்தி அறுபது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி எட்நூத்தி அறுபது சதுரடிங்க. எட்நூத்தி அறுபது சதுரடி சேர்த்து உங்களுக்கு ஒன்பதரை லட்ச ரூபாய் சொல்றாங்க. Salem junction ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இரும்பால போற மெயின் ரோட்ல எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனையை பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem junction Irumbalai junction Irumbalai போற மெயின் ரோட்ல எஸ்கொல்லப்பட்டிங்க. எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா எட்நூத்தி அறுபது சதுரடிங்க. அகல நீளம் இருபத்தி ரெண்டுக்கு நாற்பது அகல நீளத்தில் இருக்குங்க. கிழக்கு திசைங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு பிளாட்டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. எட்நூத்தி அறுபது சதுரடி சேர்த்து உங்களுக்கு ஒன்பதரை லட்சம் ரூபா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்ணீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இருக்குங்க. ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டா ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தாங்க ஒரு இடத்த. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.